Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம கார்த்திக்கு கூட ஒரு கதாநாயகி ஒரே ஒரு படம் தாங்க ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. அது எந்த கதாநாயகி, எந்த படம், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்தி கூட ஒரு கதாநாயகி ஒரே ஒரு படம் தாங்க நடிச்சிருக்காப்புல. அந்த கதாநாயகி யார், எந்த படம், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு எந்த கதாநாயகி ஒரே ஒரு படம் மட்டும் நம்ம கார்த்தி கூட நடிச்சிருக்காப்புல அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாகவே சொல்லியிருந்தேங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2007ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 30வது வயசில் பருத்தி வீரன் படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்தி கூட ஜோடியாக வந்து பிரியாமணி ஒரே ஒரு முறை தாங்க கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் அமீர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. ரெண்டாவது படம், ரெண்டாவது கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்ட்ரியா தாங்க. ஆண்ட்ரியா வந்து என்ன படம் நடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா 2010ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 33வது வயசில் ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் ஆண்ட்ரியா வந்து ஒரே ஒரு முறை தான் கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் செல்வராகவன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் முத்து அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. மூணாவது கதாநாயகி சேம் படம் தாங்க. 2010ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 33வது வயசில் ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் ரீமாசன் வந்து கதாநாயகி நடிச்சிருக்காப்லங்க. இதையும் செல்வராகவன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்துலையும் முத்து அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஆயிரத்தில் ஒருவனில் நம்ம கார்த்திக்கு ஜோடியாக நடித்த ரெண்டு கதாநாயகியில் உங்களுக்கு எந்த கதாநாயகி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது கதாநாயகி யாருன்னு பார்த்தலாம். நாலாவது கதாநாயகி பார்த்தீங்கன்னா நம்ம பிரினிதா தாங்க. பிரினிதா வந்து 2012ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 35வது வயசில் சகுனி படத்தில் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் சங்கர் டயால் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இல்லை கமலக்கண்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சிருக்காப்ல. இது அஞ்சாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். அஞ்சாவது படம் 2013ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 36வது வயசில் அலெக்ஸ் பாண்டியன் படத்தில் நம்ம கார்த்திக்கு ஜோடியாக வந்து அனுஷ்கா செட்டி வந்து கதாநாயகி நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் சுராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் அலெக்ஸ் பாண்டியன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தில் கார்த்தி அனுஷ்கா ஜோடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஆறாவது கதாநாயகி பார்த்தீங்கன்னா நம்ம ஹன்சிகா மோத்வானி தாங்க. ஹன்சிகா மோத்வானி 2013ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 36வது வயசில் பிரியாணி படத்தில் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் வெங்கட் பிரபு தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் சுகன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஹன்சிகா ஜோடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஏழாவது கதாநாயகி கத்தினா தர்சா தாங்க. இவங்க வந்து 2014ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 37வது வயசில் மெட்ராஸ் படத்தில் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் பா பாண்டியன் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இல்லை காளி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. இந்த ஜோடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. எட்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2015ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 38வது வயசில் கொம்பன் படம் தாங்க. கொம்பன் படத்தில் லக்ஷ்மி மேனன் நம்ம கார்த்தி கூட ஒரே முறை தான் ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்லங்க.
இந்த படத்தில் இந்த ஜோடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தில் டேரக்டர் முத்தையா தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் கொம்பன் பாண்டியன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்திக் கிராமத்து ரோலில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. ஒன்பதாவது படம் 2016ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 39வது வயசில் காஷ்மோரா தாங்க. காஷ்மோரா படத்தில் நம்ம நயன்தாரா கூட கார்த்தி ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் கோகுல் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் காஷ்மோரா ராஜு நாயக் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே டபுள் ஆக்டிங் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்தி நயன்தாரா ஜோடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பத்தாவது பார்த்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 40வது வயசில் காற்று வெளியிடை அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை வந்து அதித்தி ராய் வந்து கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல ஒரே ஒரு முறை தாங்க. இந்த படத்தை டேரக்டர் மணிரத்னம் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் வருண் சக்கரபாணி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் இந்த ஜோடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து 11வது படத்தை பற்றி பார்த்துடலாம். 11வது படம் 2011ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 41வது வயசில் கடைக்குட்டி சிங்கம் தாங்க. கடைக்குட்டி சிங்கத்து படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து சாயாஸ்ரீ வந்து கதாநாயகர் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் பாண்டியராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம கார்த்திக் வந்து கடைக்குட்டி சிங்கம் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் இன்னொரு கதாநாயகி ஜோடி சேர்ந்துக்காப்ல. 12வது கதாநாயகி 2018ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 41வது வயசில் கடைக்குட்டி சிங்கம் படத்தில் பிரியா பவானி சங்கர் வந்து ரெண்டாவது கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தையும் டேரக்டர் பாண்டியராஜ் தான் டைரக்ஷன். இந்த படத்தில் நம்ம சாயாஸ்ரீ ஜோடி பெஸ்ட்டாக, பிரியா பவானி சங்கர் ஜோடி பெஸ்ட்டாக நீங்கள் தான் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணணும். அதுக்கடுத்து 13வது படத்தை பார்த்துக்கலாம். 13வதாக 2019ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 42வது வயசில் தம்பி படத்தில் நிக்கில் விமல் வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இது ஜோசப் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் சரவணன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. 14வதாக 2021ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 44வது வயசில் சுல்தான் படம் தாங்க. சுல்தான் படத்தில் லட்சுமிகா மேனன் வந்து கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல நம்ம கார்த்தி கூட. இந்த ஜோடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த படத்தை டேரக்டர் பாக்கியராஜ் கண்ணன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இல்லை விக்ரம் சுல்தான் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. 15வது கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதித்தி சங்கர் தாங்க. அதித்தி சங்கர் சொன்னோன்னா உங்களுக்கு என்ன படம் நினைவு வருது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. 2022ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 45வது வயசில் விருமன் படம் தாங்க. விருமன் படத்தில் அதித்தி சங்கர் வந்து ஒரே ஒரு முறை தாங்க நம்ம கார்த்தி கூட ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் முத்தையா வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இதில் விருமன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி கிராமத்து ரோலில் சூப்பராகவே அழகாகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்தி அதித்தி சங்கர் ஜோடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. 16வது கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரிஷி கண்ணா தாங்க. ரிஷி கண்ணா சொன்னோன்னா உங்களுக்கு எந்த படம் நினைவு வருது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. 2022ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 45வது வயசில் சர்தார் படம் தாங்க. சர்தார் படத்தில் நம்ம ரிஷி கண்ணா வந்து நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை PS Mithran வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இதில் டபுள் ரோல் நடிச்சுக்காப்ல நம்ம கார்த்திக். 17வது கதாநாயகி பார்த்தீங்கன்னா அனு இமானுவேல் தாங்க. அனு இமானுவேல் 2023ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 46வது வயசில் ஜப்பான் படத்தில் நடிச்சுக்காப்ல கதாநாயகியா. இந்த படத்தை டேரக்டர் வந்து ராஜு முருகன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் ஜப்பான் முனி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க.
அதுக்கடுத்து 18வது கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீதிவ்யா தாங்க. ஸ்ரீதிவ்யான்னு சொன்னோன்னு உங்களுக்கு என்ன படம் ஞாபகம் வருது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 2024ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 47வது வயசில் மெய்யழகன் அப்படிங்கிற படத்தில் ஸ்ரீதிவ்யா வந்து ஒரே ஒரு முறை தான் நம்ம கார்த்தி கூட ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை பிரேம்குமார் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள ஜோடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து 19வது கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிருத்தி செட்டி தாங்க. இன்னும் இந்த படம் ரிலீஸ் ஆகலைங்க. அது என்ன படம் பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 47வது வயசில் வா வாத்தியார் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் கிருத்தி செட்டி வந்து நம்ம கார்த்தி கூட ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை வந்து நலன் குமாரசுவாமி அப்படிங்கிற டேரக்டர் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படம் வந்தோடனே இந்த படத்தில் உள்ள இவங்க ஜோடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது கதாநாயகி பார்த்தீங்கன்னா நம்ம மாளவிகா மோகன் தாங்க. இந்த ஒன்று படம் ரிலீஸ் ஆகலைங்க. 2025இல் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. 2025ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 48வது வயசில் சர்தார் 2 படத்தில் நம்ம மாளவிகா மோகன் வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் PS Mithran வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம கார்த்தி டபுள் ரோல் நடிச்சுக்காப்லங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 20 கதாநாயகிங்க நம்ம கார்த்தி கூட சிங்கிள் சிங்கிளாக நடிச்சுக்காப்லங்க. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த ஜோடி நம்ம கார்த்திக்கு பெஸ்ட் ஜோடி அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.